வீடு ஒரு பாசேஜ் கொடுத்துக்கிறோம், மேலே படிக்கட்டு ஏறி போகிறதுக்கு. யூட்டிலிட்டி ஏரியா இங்கே வந்து நீங்கள் என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். வந்து ஒரு அழகான வந்து ஒரு வாஷிங் மிஷின் இல்லை வேறு ஏதாவது யூட்டிலிட்டி பண்ணிக்கலாம். பைக் நிறுத்திக்கலாம் தாராளமாக. மேலே ஒரு பைக், ரெண்டு பைக் தாராளமாக நிறுத்தலாம். அப்படி உள்ளுக்குள்ள வந்தீங்கன்னாக்கா பாருங்கள், ஹால் விசாலமான ஹாலு, பெரிய ஹாலு. ஹால்லேயே வந்து அட்டாச்சு கிச்சனு. ஸோ ஹால்லேயே வந்து பார்ட்டிஷன் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இன்னொரு பெரிய சிறப்பு என்னக்கா அந்த லைட்டிங் தாங்க. இந்த லைட்டிங் ரொம்ப அழகாக இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் இந்த டோர் பார்க்கும்போது தெரியும், ஒரு பிரீமியமான டீ கூட்டில் தே தேக்கு மரத்தில் செய்யப்பட்ட அழகான வந்து ஒரு ஃப்ரேம். அதே மாதிரி தான் நல்லா வந்து வெயிட்டாக கொடுத்துருக்குறாங்க. அதே ஃப்ரேம் டீ கூட்டு ஃப்ரேம் வந்து உங்களுக்கு வந்து விண்டோ கொடுத்துருக்காங்க, கண்ணாடி கொடுத்துருக்காங்க, சேஃப்டி கிரில்லோட வந்துருக்குது. இங்கே லைட்டிங், இங்கே நீங்கள் டிவி மாட்டிக்கலாம். இங்கே வந்து அவுட்டோர் பார்த்தீங்கன்னாக்கா இது இது வந்து ஒரு அழகான யூபிவிசி விண்டோ, உள்ளுக்குள்ளேயே பேக் பண்ணப்பட்ட அழகான கிரில்லு. ஸோ இந்த கிரில் வந்து நல்லா சேஃப்டியாக இருக்கும். இது வந்து ஒரு பெட்ரூமு, இந்த பக்கம் ஒரு பெட்ரூமு. இதை முதல்ல பார்த்துடலாம் வாங்க. ஸோ இந்த பெட்ரூம் பார்க்கும்போது தெரியும், இந்த பெட்ரூம்லேயும் ஃபால் சீலிங்கு லைட்டிங்லாம் பக்காவாக இருக்கு. சேஃப்டி கிரில் கொடுத்த விண்டோ, யூபிவிசி விண்டோ. மேலே வந்து லாஃப்ட்டு, அந்த பக்கம் வந்து ஒரு கபோர்டு, இங்கே ஒரு கபோர்டு. ரொம்ப அழகா இருக்கு இல்லைங்களா? பாத்ரூம் அழகா ரொம்ப பெருசா இருக்கு. ஒரு ஏழு அடி இருக்கும், மூன்றரைக்கு ஏழு, ஏழரை அழகா இருக்கு. நல்லா உயரமா கொடுத்துருக்குது. ஸோ இந்த பாத்ரூம் வந்து உங்களுக்கு அழகா கண்ணாடி வச்சு அழகா பக்காவா எல்லாமே பேக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து ஒரு யூட்டிலிட்டி ஏரியா இருக்கு, மேலே சவர் இருக்குது, கொடுத்துருக்க ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பக்காவா இருக்குது. ஜாக்குவார் தான். ஸோ எல்லாமே நம்ம பண்ணிருக்கிறோம். இப்போ நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம், மேலேயும் பார்க்கலாம் வாங்க. இது செகண்ட் பெட்ரூம் பாருங்க, இதுவும் நல்லா பெருசா இருக்கு. இதுவும் அட்டாச் பாத்ரூம் ஆஸ்பர் வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து அழகான வந்து உங்களுக்கு வந்து விண்டோ, அதுலேயும் வந்து கிரில் கொடுத்துருக்குறோம், யூபிவிசி விண்டோ சேஃப்டிக்கு. மேலே லாஃப்ட்டு கபோர்டு. ஸோ இதுக்கு நாங்கள் வந்து நம்ம லோன் போட்டு நாங்கள் பண்ணி தர்றோம். லோனும் வந்து சப்போர்ட் பண்ணுறோம். இது பக்கா C M D A RERA approved project. அதனால் டக்குன்னு லோனுக்கு ஓகே ஆயிரும். மேலே பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்குது வடக்கு பார்த்த வீடு. இங்கே பாருங்க, உங்களுக்கு வந்து ட்ரைனேஜ். ஸோ முன்னாடி வந்து உங்களுக்கு வந்து போர் ஆஸ்பர் வாஸ்து பிரகாரம் இருக்குது. இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில். அதுதான் வந்து நம்ம இந்த ப்ராஜெக்டோட ரொம்ப ரொம்ப ஹைலைட்டு. ஏன்னாக்கா எங்கெங்கே வந்து தப்பு நடக்கும், எப்படி எப்படிலாம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அழகாக பேக் பண்ணுறோம். எல்லாமே பக்காவாக பேக் பண்ணுறது. இங்கே பாருங்க கிரில். ஸோ இது வந்து இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஸ்டீல் கைப்பிடி வச்சு அழகாக வந்து பேக் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து Ready to Move condition தான் இந்த வீடு. மேலே ஹெட்ரூம் பார்த்தீங்கன்னாக்கா ஹெட்ரூம்லேயே காங்கிரீட் கொடுத்துருக்கோம். ஸோ மேலே வந்து இன்னொரு வீடு இன்னொரு மாடியும் கட்டிக்கலாம். நீங்கள் வாங்குறவங்க ஃபியூச்சரில் இன்னொரு மாடி கட்டிக்கலாம். அழகாக வந்து உங்களுக்கு எல்லாமே பேக் பண்ணி பக்காவாக கொடுத்துருவோம். பின்னாடி பாருங்க, வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ பாருங்க, அங்கே அது வீடு, இது வந்து வடக்கு பார்த்த வீடு இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ரெடியாக இருக்குது. அதுவும் தெற்கு பார்த்த வீடு, இன்னும் ரெண்டு வீடு ரெடியாக இருக்குது. பாருங்க, ஃபுல்லாக வீடு. பின்னாடி பார்த்தோம்னாக்கா அது பாருங்க, அது ஒரு ஊர். ஸோ அப்படியே போனோம்னாக்கா கும்மனூர். நம்ம இருக்கிறது சாய் பாலாஜி நகர், ஸ்ரீ சாய் பாலாஜி நகர் puzhal விளாங்காடு பக்கத்தில் இருக்கிறோம். இங்கே பிளாட்டும் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டுருக்கிறோம். ஸோ பொறுமையாக பார்த்தவங்க எல்லாத்துக்கும் நன்றி. கையில் ஒரு ஆறு லட்ச ரூபா இருந்தாக்கா இங்கே லோன் போட்டு நீங்கள் வீடு வாங்கிக்கலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ளஸ் காசு எக்ஸ்ட்ரா இருக்கணும். அது இல்லாமல் ஒரு நல்ல கவர்மெண்ட் பேங்க் எல்லாமே வந்து ப்ரீ அப்ரூவ் பண்ணி வச்சிட்டோம். உடனே நீங்கள் வந்து குடியேறலாம். எல்லா வசதியும் இருக்குது. உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். நன்றி, வணக்கங்க.